வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ. மாலையம்மன் அஸ்ட்ரோவின் இன்றைய புது தகவல் என்ன அப்படின்னா, திருமணமான தம்பதியர்கள் இருவரும் ஒற்றுமையுடன் வாழவில்லை. அவர்களை ஒற்றுமையுடன் வாழ வைக்க பெற்றோர்களாகிய நாம் என்ன செய்யலாம், என்ன பரிகாரம் செய்யலாம்? அதாவது துளசி அப்படிங்கிறவங்க நம்ம பெருமாளோட கழுத்துக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கதை எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு சின்ன பதிவாக ஒரு ஒன் மினிட்ல முடிக்கிற மாதிரி முடிச்சிடறேன். அதாவது ஒரு அசுரன் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கும்போது, என்னுடைய மனைவி எப்போ மனதால் கற்பு நெறி தவறுகிறாரோ அப்பொழுதுதான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்குறான். அப்படி வரம் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் சிவன் வந்து வரத்தை கொடுத்துட்டு தவிச்சார். பெருமாள் வந்து அதை காப்பாற்றுறதுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னா, அந்த பெண் முன்னாடி அவளோட கணவன் மாறியே உருமாறி சென்றார். அப்போது அந்த மனைவி வந்து பார்த்திங்கன்னா கணவனை பார்க்கும்போது, என்ன இவர் என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் அழகாக இருக்காளே அப்படின்னு நினைக்கும்போது அங்கே அந்த அசுரனோட மரணம் நிகழ்ந்துச்சான். அப்போ இதுக்கு காரணம் நீதானே அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட அந்த கற் கற்பு நெறி தவறாத பெண் வந்து கலங்கும்போது அவர் சொன்னாராம், வேற எந்த பொருளுக்கும் இல்லாத ஒரு மகத்துவத்தை உனக்கு மட்டும் தர்றேன். தெய்வ கழுத்தில் சூட்டப்பட்ட மலர் மாலைகள் வந்து ஒரு தடவை சூடிட்டா அதை வந்து திரும்ப எடுத்து போ கீழே போட்டுருவாங்க. ஆனால் உனக்கு மட்டும் நீ எத்தனை தடவை என் கழுத்தில் சூடப்பட்டு திரும்ப எடுத்து வச்சாலும் திரும்பவும் நீ வந்து என்னோட கழுத்தில் வந்து திரும்ப போடப்படுவாய். அப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரிங்களா? அப்போ நான் என் கணவனை பிரிஞ்சு வாழ மாட்டேனே, என்ன இப்படி செஞ்சிட்டியே அப்படின்னு சொல்லி அப்போவும் அந்த பெண் வருந்த தான் செஞ்சாங்களாம். அப்போ தான் வந்து உன்னுடைய கணவர் வந்து தொட்டாச்சினுங்கி அப்படிங்கிற ஒரு வை ம ம மருத்துவ செடியாக பிறப்பார். அவர் அருகிலேயே நீ இருக்கிற மாதிரி படர்ந்து இருவரும் ஒன்றாகவே இருங்க அப்படின்னு சொல்லி பெருமாள் வரம் கொடுத்தாராம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சண்டை போட்ட ஜாதகன் ஜாதகிகளை நம்ம வந்து எப்படி ஒன்று சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தொட்டாச்சினுங்கி செடியவும் துளசியையும் ஒரே தொட்டியில் நட்டு மாலை வேளைகளில் அதுக்கு வந்து ஒரு சின்ன கற்பூர தீபாத்தனை ரெண்டுக்கும் காட்டி அந்த தொட்டால் சினுங்கி செடியை இப்படி தொட்டு அந்த பெண்ணை வந்து தொட்டு எடுத்துட்டு கும்பிட சொல்லணும். அந்த தொட்டாச்சினுங்கி செடி என்ன செய்யும் அப்படின்னா, அந்த பெண் அந்த இலையை தொட்டவுடனே தன்னுடைய இதை வந்து சுருக்கிக்கும்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு ஒரு தீபாரணை காட்டி அதை வழிபடும்போது கணவனோட சேர்ந்து வாழும் பாக்கியம் துளசிக்கு கிடைச்ச மாதிரியே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட உட்பொருள். அதனால் வந்து கணவன் மனைவி பிரிந்த ஜாதகன் ஜாதகியர் வந்து பெற்றோர்கள் இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சு பாருங்கள். அவங்களுக்கு உகந்ததாக இருந்தால் கடவுள் அவங்கள ஒன்று சேர்த்து வச்சிருவார். அதனால் இந்த பரிகாரங்களை செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது மாலையம்மன் அஸ்ட்ரோ சாந்தா சதீஷ். நன்றி, வணக்கம்.